நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி சன் நட்சத்திர உயர் கணித சார ஜோதிடத்தின் மூலமாக இன்று நான் உங்களுக்கு என்ற தகவல் அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ கடவுளை வணங்குறதை பற்றி தான். ஃபஸ்ட்டு இந்த ஜாதகத்தில் மாந்தி தோஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு கடவுள் எந்தெந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அது கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத விட கடவுளை கண்ணில் பார்த்தவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்களா, இருக்கிறாங்க. சித்தர்கள், இப்போ அபிராமி பட்டர், இந்த மாதிரி இருக்கிறவங்களா அம்மாவுக்கு வேலை வச்சவங்களே இருக்கிறாங்க. தாயாருக்கு, அபிராமி தாயாருக்கு வேலை சொல்லி வேலை வாங்கினவங்களே இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு இது இப்போ சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்களா, இல்லை. ஃபஸ்ட்டு கடவுளை அறிந்து கொள்வதற்கு கடவுள் எந்தெந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமாக சில விஷயங்களை சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல ஒரு பெண்ணிற்கு பிரசவம் ஆகுது அல்லவா, குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா, அந்த இடத்துல கடவுளுடைய அனுகிரகம் அல்லது கடவுள் கண்டிப்பாக இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா உயிரை கொடுப்பதற்கு. இரண்டாவது, ஒருத்தர் இறந்துடுறாங்க, டெத் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா, அந்த டெத்தில் கண்டிப்பாக இறைவன் இருப்பார். அதற்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்களா, உயிரை எடுப்பதற்கு அல்லது கொண்டு செல்வதற்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம யமதர்மன் சொல்கிறோம், அது வரல, கடவுளே அங்கே இருப்பார். அதனால தான் டெத்து வீட்டுக்கு போனால், இறந்த இடத்துக்கு போனோம்னா ஒரு வார்த்தை கூட இறந்தவங்களை பற்றி தவறாக நாம் வந்து பேசக்கூடாது. அது நம்மளுடைய பகையாளி, பங்காளி, எதிராளியாக இருந்தாலும் கூட இறந்துட்டு அவங்க வந்து சிவத்துக்கு சமம், சவம் சிவத்துக்கு சமம். அதனால் ஒரு வார்த்தை கூட தவறாக நாம் பேசக்கூடாது. பாராட்டி பேச வாய்ப்பு இருந்தால் பாராட்டி பேசலாம். இல்லை அப்படின்னா ஒரு மாலை, அதாவது மாலை அப்படின்னா இதில் ரொம்ப கவனமாக வச்சுங்க. இறந்த இடத்திற்கு நாம் போகும் பொழுது கண்டிப்பாக வெறுங்கையோடு போகக்கூடாது. மாலையாக வாங்கி கொண்டு போய் போட்டு தலைபாகத்தில் தொட்டு கும்பிட்டு கால் பாகத்துலையும் தொட்டு கும்பிட்றது நல்லது. இல்லைன்னா மௌனமாக ஒரு நிமிடம் அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி வேண்டிக்கிறது நல்லது. இது ஏன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்கும், நாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சூட்சமம் அப்படின்னு பேருங்க. இதனால தான் அந்த டெத்தான வீட்டில் போய் நாம் எதுவும் தேவையில்லாத வார்த்தைகளையும் ஃபஸ்ட்டு பேசக்கூடாது.
தேவையில்லாத வார்த்தைகள் நாம் பேசும் பொழுது அந்த தேவையில்லாத சம்பவங்கள் ஒருவேளை நாம் பேசுவதற்கும் அந்த ஆத்மா நம்மளை பார்ப்பதற்கும் சரியாக இருந்தால் அந்த சம்பவம் நடக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அதனால் அந்த இடத்துல ரொம்ப கவனமாக பேசிக்கணும் அப்படின்னு அர்த்தம். சவத்தை வந்து நாம் வந்து திட்டக்கூடாது, பேசக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அல்லது உங்களுக்கு வந்து அந்த மாந்தி தோஷம் அப்படிங்கிறது ஏற்பட்டு போயிடும். மறுபடியும் அதை தீர்க்கவே முடியாது. மூன்றாவது, இப்போ அடுத்த கடவுள் எந்த இடத்துல இருப்பாருன்னு பார்த்தீங்களா, சவம் எரியுது இல்லைங்களா, சுடுகாடுன்னு சொல்லி சொல்கிறோம். சுடுகாடு அப்படின்னு சொல்லக்கூடிய எரியிற இடத்துல கண்டிப்பாக இறைவன் இருப்பார். அதுதான் அஷ்ட விராட்டன தலங்கள் அப்படின்னு சொல்லி சிவனுடைய கோயிலே 8 கோயில்கள் இருக்குங்க. கும்பகோணத்திலே கிட்டத்தட்ட 6 கோயில் போயிடுச்சு. திருவண்ணாமலையில் ஒரு கோயில் இருக்குது. இந்த மாதிரி 8 கோயில்கள் இருக்குது. எந்த கோயில்கள்? சவம், அதாவது சுடுகாட்டிற்கு அருகாமையில் உள்ள கோயில்கள். ஏன் அங்கே சுடுகாட்டுக்கு அருகாமையிலே அந்த கோயிலை வச்சு சாமிக்கே பார்த்தீங்கன்னா விராட்டன ஈஸ்வரர் அப்படின்னு தான் வச்சிருப்பாங்க. என்ன காரணம் கேட்டீங்களா, சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். நாம் எந்த வேண்டுதல் செஞ்சாலும் உடனே நடக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது சுடுகாட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, சுடுகாட்டில் இருப்பார் அப்படின்னா அங்கு எதற்காக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ குழந்தைங்களே இல்லாத யாரையும் தவறாக சொல்லவில்லை, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நம சிவாய வாழ்க. இப்போ குழந்தைங்க இல்லாத இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பெண் குழந்தைங்க மட்டுமே இருக்கும். அதாவது அடுத்த ஜெனரேஷன், அடுத்து அவங்க குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு இறைவனே அந்த ஆத்மாவை சொர்க்கத்துக்கு அழைத்து செய்வார், சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார். என்ன காரணம் கேட்டீங்களா, அனாதை என்று யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக இறைவனே அவர்களுக்கு செய்ய வேண்டிய சாங்கியங்களை அங்கு நடத்துவார். இதுதான் உண்மை. இதை தெரியாம தான் அடுத்தவங்க வந்து அவங்கள பற்றி சில தவறான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுறது இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் உண்மை அது வரல. இந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக இறைவன், இந்த 3 இடங்களிலும் கண்டிப்பாக இறைவன் இருப்பார். இப்போ அந்த அந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில், அதாவது அந்த இடுகாட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் நாம் எதை வேண்டிக்கிட்டாலும் இம்மிடியட்டாக நடக்கும். இம்மிடியட்டானா உடனடியாக நடக்கும். இதை ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால், இப்போ பெரும்பாலும் அந்த கிராம தேவதைகள் அப்படிங்கிறது இப்போ பெரும்பாலும் காணும். இப்போ ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கிராம தேவதைகள் அப்படின்னு இருப்பாங்க.
கிராம தேவதைகள் அப்படின்னு இருப்பாங்க. அப்போல்லாம் இந்த காய்ச்சல் அதுன்னு நிறைய வரும். நிறைய வரும் பொழுது அந்த கிராம தேவதைகளுக்கு ஏதாவது ஒரு பலிகடா கொடுத்துட்டு செஞ்சால் உடனே அந்த காய்ச்சல்லாம் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பேச்சியம்மன் சொல்லி சொல்றது, பேச்சியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகளை உடனடியாக காப்பாற்றக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டீங்களா, பேச்சியம்மன். அதுக்கு சிவன் இல்லை, சக்தி இல்லை, அதை நான் சொல்ல வரல, தயவு செய்து தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. பேச்சியம்மன் அதாவது இன்ஸ்டன்ட் கடவுள், உடனடியாக நம்மளுக்கு தீர்வு தரக்கூடிய பேச்சியம்மன். இதை ஏன் இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி கடவுள்கள் எல்லாருமே எங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இடுகாட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் இதெல்லாம். அதனால இடுகாட்டில் போய் நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வேண்டிக்கிட்டீங்களா இம்மிடியட்டாக நடக்கும், உடனடியாக நடக்கும். இடுகாடு என்னன்னா, சவம் எரிந்து கொண்டு இருக்கும் சமயத்தில் அந்த சவத்துக்கு அதாவது ஆறுதல் சொல்லணும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும் நீங்கள் வேண்டிட்டீங்களா அந்த இடத்துல அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்களா, தெய்வம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்மளுடைய வேண்டுதல் வைக்கும்போது மிகவும் சிறப்பாக நடக்கும். ஆனால் எல்லா வேண்டுதலுமே நியாயமானதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதல் மிகவும் சிறப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து இப்போ இடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அல்லது அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயிலில் நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக கவனமாக நம்முடைய தேவைகளை கூற வேண்டும். அதாவது மிகவும் நியாயமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத என்ன ஏன் அடிக்கடி திருப்பி திருப்பி இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்களா, நாம் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்களா, நாம் செய்த பாவங்களை தீர்ப்பதற்குண்டான தண்டனை தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். மறுபடியும் நம்ம வந்து அந்த தண்டனை வந்து அதிகப்படுத்தி கூடாதுங்கிறதுனால தான் நாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, கவனமாக கேளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு முதல் காரணம். நீங்கள் எந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் வேண்டுமானாலும் எந்த கடவுளிடத்தில் சொன்னாலும் உடனடியாக கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். கடவுள் நம்மளை வந்து எப்பொழுதுமே தண்டிக்க மாட்டார். அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடவுள் நம்ம எப்பொழுதுமே தண்டிக்க மாட்டார். நம்மளுடைய வேண்டுதல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்பதை கூறி இத்துடன் இந்த எபிசோடை முடித்துக் கொள்கிறேன். நம சிவாய வாழ்க.